திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் கோவில் பாண்டிய நாட்டில் உள்ள 14 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பதிகம் பாடப்பெற்ற ஒரே தலம் என்ற பெருமையுடைய தலம் திருப்புவனம். தமிழ்நாட்டு அரசர்கள் சேர, சோழ, பாண்டியர்கள் மூவராலும் வழிபட்டு போற்றப்பெற்றதென்பது இத்தலத்தின் சிறப்பாகும். இறைவன் பெயர் புஷ்பவனேஸ்வரர், பூவநாதர், பித்ருமுக்தீஸ்வரர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். இறைவி பெயர் சௌந்தரநாயகி, மின்னணையாள், அழகிய நாயகி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு வருகை தந்தபோது வைகை ஆற்றை கடந்துதான் அக்கரையில் உள்ள கோவிலுக்கு செல்ல வேண்டியிருந்தது. வைகை ஆற்றில் கிடந்த மணல் யாவும் சிவலிங்கங்களாக அவருக்கு தோற்றமளித்தன. ஆற்றை கடக்க வேண்டும் என்றால் சிவலிங்கங்களாக காட்சியளிக்கும் மணலை மிதித்துச் செல்ல வேண்டும் என்பதால் வைகை ஆற்றின் மறுகரையில் இருந்தபடியே இத்தலத்து இறைவன் மீது பதிகம் பாடினார். ஆற்றின் இக்கரையில் இருந்து இறைவன் திருமேனியை தரிசிக்க நந்தி மறைத்தது. இறைவன் பூவநாதர் தனது சந்நிதியை மறைத்த நந்தியை சற்று இடதுபுறமாக சாய்த்து கொள்ளும்படி பணிந்தார். நந்தியும் தனது தலை மற்றும் உடலை சாய்த்து கொண்டது. திருஞான சம்பந்தரும் பூவநாதரை கண்குளிர கண்டு வணங்கினார். சம்பந்தர் தரிசிக்க சற்று சாய்ந்த நந்தி இன்றைக்கும் சாய்ந்தவாறே இருப்பதை காணலாம். வைகை ஆற்றின் மறுகரையில் இருந்து தேவாரம் பாடிய மூவரும் தொழுத இடம் மூவர் மண்டபம் என்று வழங்குகிறது. இக்காலத்தில் பக்தர்கள் அதிகளவில் வந்து வழிபடும் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு அருகில் இம்மண்டபம் உள்ளது. மதுரை சோமசுந்தர கடவுள் செய்த 64 திருவிளையாடல்களுள் சித்தராக வந்து திருப்புவனத்தில் வாழ்ந்து வந்த பொன்னையாளுக்கு தங்கம் கொடுத்து ரசவாதம் செய்ததும் ஒரு திருவிளையாடல் என்பதால் இத்தலம் மேலும் சிறப்பு பெறுகிறது. திருப்புவனத்தில் பொன்னையாள் என்ற பெயருடைய பொன்னொருத்தி வாழ்ந்து வந்தாள். அவள் இறைவன் பூவநாதர் மேல் மிகுந்த பக்தி பூண்டவள். அவளுக்கு பூவநாதர் திருவுருவை பொன்னால் அமைத்து வழிபட வேண்டும் என்று ஆசை இருந்தது. ஆனால் அதற்குரிய நிதி வசதி அவளிடம் இல்லை. தனது ஆசையை நிறைவேற்றி தருமாறு இறைவனை வேண்டிக் கொண்டே இருந்தாள். அவள் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க திருவுளம் கொண்ட இறைவன் ஒரு சித்தராக அவர் முன் வந்தார். பொன்னையாள் வீட்டில் இருந்த பழைய இரும்பு, செம்பு மற்றும் பித்தளை பாத்திரங்களை ரசவாதம் செய்து தூய பொன்னாக மாற்றி கொடுத்து அவளுக்கு அருள் புரிந்தார். கிடைத்த தங்கத்தால் பூவநாதரின் திருவுருவை வடிக்கச் செய்தாள். தங்கத்தால் உருவான சிலையின் அழகைக் கண்ட பொன்னையாள் அதை கிள்ளி முத்தமிட்டாள். கிள்ளிய இடம் சற்றே பள்ளமானது. இன்றும் பூவநாதரின் அந்த திருவுருவச் சிலையில் கன்னத்தில் முத்தக்குரிய அடையாளம் இருப்பதை காணலாம். இறைவன் நடத்திய இந்த திருவிளையாடல் படலம் இத்தலத்திற்கு மேலும் பெருமை சேர்க்கிறது. ஆலயம் கிழக்கு நோக்கி 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்துடன் காட்சியளிக்கிறது.
மூலவர் புஷ்பவனேஸ்வரர் சுயம்புலிங்க திருமேனி உருவில் காட்சி தருகிறார். அம்மன் சௌந்தரநாயகி சந்நிதியும் தனிக்கோவிலாக ஒரு சிறிய கோபுரத்துடன் உள்ளது. இரண்டு சன்னதிகளும் ஆலயத்தின் ஒரு மதிற்சுவரின் உள்ளே சுற்று பிரகாரங்களுடன் அமைய பெற்றுள்ளன. மூலவர் புஷ்பவனேஸ்வரர் லிங்க திருமேனியில் திரிசூலமும் சடைமுடியும் காணப்படுகின்றன. மூலவர் பின்புறம் கருவறையில் லிங்க திருமேனிக்கு பின்புறம் நட்சத்திர தீபமும் 27 விளக்குகள் கொண்ட திருவாச்சி தீபமும் இடம்பெற்றுள்ளன. இவை இறந்தவர் முக்தி பெற ஏற்படும் மோட்ச தீபங்கள் எனப்படும். உள்பிரகாரத்தில் பாஸ்கர விநாயகர், சுப்பிரமணியர், சூரியன், சயன பெருமாள், சப்தமாதர்கள், மகாலட்சுமி, தட்சிணாமூர்த்தி, சந்திரன், நவக்கிரகங்கள் ஆகிய சந்நிதிகள் உள்ளன. இந்த கோவில் மதுரை மானாமதுரை சாலை வழித்தடத்தில் மதுரையிலிருந்து தென்கிழக்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் திருப்புவனத்தில் உள்ளது. மதுரையிலிருந்து ரயில் மற்றும் சாலை வழியாக திருப்புவனத்திற்கு செல்லலாம்.